கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னா, 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6வது வசனம், போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. என்ன ஒரு கதை அப்படின்னு சொன்னா, ஜப்பானிய உருவ கதைகளில் வந்து அந்த கதையை செய்தது வந்து யார் அப்படின்னு சொன்னா ஹாஸ்மோ என்றவர். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, ஒரு ரொம்ப ஏழையாக இருக்கிறாரு. அதனால என்ன செய்ய, மிகுந்த இது ஏதாவது நம்ம செய்யணும். அதனால அவர் ஏழையாக இருக்கிற ஒரு அதிருப்தி அவருக்கு வாழ்க்கையில இருந்துச்சு. அதனால ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுத்தி எடுத்து என்ன செஞ்சுன்னா ஒரு பாறையை செதுக்கிட்டு இருந்தார். அப்படி செதுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு ராஜா போறார். ஒரு அரசன் என்ன செய்ய குதிரையில போறாரு. சரி, நம்ம அந்த ராஜா மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அப்போ அவர் கண் எதிராக வந்து ஒரு தேவதை முன்பாக வந்து சொல்லிச்சு, உனக்கு என்ன வேணும், ராஜா மாதிரி ஆகணுமா, ராஜாவாக மாறு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், ராஜாவாக மாறினாரு. பார்த்தா அங்கேருந்து சூரியன் ரொம்ப பிரகாசமா ஒளிச்சிச்சு. ஐயோ, நம்ம சூரியன் மாதிரி மாறினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, திருப்பி அவர் சூரியன் மாதிரி மாறிட்டாரு. சூரியன் மாதிரி மாறி அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்ய, மேகம் வந்து சூரியனை மறைக்கும். அப்படி மறைச்ச உடனே என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, ஐயோ இந்த மேகம் மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, சூரியனே மறைக்குதே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும் பொழுது அதே போல என்ன செய்யுது, மேகம் மாதிரி அவர் மாறுறாரு. மேகம் மாறின பிறகு என்ன, மேகம் மழை தண்ணியாக மாறுது. மழை வந்து என்ன செய்யுது, ஆறாக ஓடுகிறது. அப்படி ஒரு ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும் போது என்ன செய்யுதுன்னா, ஒரு பெரிய பாறையை பார்க்குறாரு. அந்த பாறையில என்ன செய்யுது, தண்ணி வேகமா போய் மோதுது. ஆனால் பாறைக்கு ஒன்றே ஆகலை, தண்ணி அப்படியே போயிட்டு இருக்குது. நம்ம பாறையா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சார். திருப்பி பாறையாக அவர் மாற்றப்பட்டார். அப்படி பாறையாக மாறினவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவர் பார்க்குறாரு, ஒரு மனுஷனை சில சுத்தி வச்சுக்கிட்டு அந்த பாறையை என்ன செய்யறாரு, உடைக்கிறார். ஓ, இந்த அசைக்க முடியாதுல உடைக்க முடியாத இந்த பாறை என்ன செய்யறாரு, ஒரு மனுஷன் உடைக்கிறான், அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்ன்ட்டு யோசித்து பார்த்தாராம். திருப்பி அவர் என்ன செஞ்சாரு, அப்புறம் யோசித்து பார்த்தப்ப அவர் யோசிக்கிறார். திருப்பி அவர் எங்கே வந்தார், பழைய நிலைமைக்கே அவர் வந்தார். எப்படி ஆரம்பத்தில் சுற்றி வச்சு அந்த பாறையை உடைச்சாரோ அதில். இது கதை ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் கூட என்ன ஆகுது, நீங்களும் நானும் புரிஞ்சுக்கொள்ள ஒரு பாடம் இதில் இருக்குது. என்ன இருக்குது? போதும் என்கின்ற மனதினோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்ம எந்த நிலையில இருக்கிறோம், அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். ஆண்டவர் நமக்கு ஏன் இதை இந்த நிலைமை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுலேயும் நம்ம என்ன செய்யணுமா, சந்தோஷமா இருக்க கற்றுக்கொள்ளணும்.
மற்றவர்களை பார்த்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, காரியங்களை செய்யக்கூடாது, இல்லை ஆசைப்படக்கூடாது. ஆனால் அதற்காக என்னது, தேவ பக்தியோடு நம்ம இருப்போம்னு சொன்னால் ஆண்டவர் நம்முடைய தேவைகளை எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் ஜீவனையே தந்தவர் வேற என்னெல்லாம் தராமல் இருப்பாரா அப்படின்னு சொல்லி கடந்த நாட்கள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லை வசனங்கள். அதே போலதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, நமக்கு எல்லாத்தையும் தருவார். நமக்கு மனசுல என்ன இருக்கணும்னா, ஆண்டவர் இன்னைக்கு அன்றன்றுடைய ஆகாரத்தை நமக்கு தராது, அதுவே என்னது போதுமான. நிறைய பேருக்கு அது கூட கிடைக்காம இருக்குது இல்லைங்களா? அது நமக்கு இப்ப இருக்கிற ஆரோக்கியத்தை நினைச்சு நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னா நம்மை காட்டிலும் அநேகர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வியாதியோடு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு இந்த நிலைமையில ஆண்டவர் வச்சிருக்காருன்னா அதுக்கு நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அது மாதிரி தூங்குறது, நிறைய பேருக்கு தூக்கமே இருக்காது. உங்களுக்கு ஆண்டவர் தூங்குறதுக்கான கிருபையை கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு நன்றி சொல்லணும். நமக்கு என்னெல்லாம் ஆண்டவர் செஞ்சு, நமக்கு என்னெல்லாம் தேவையோ, நமக்கு எதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமோ எல்லாம் வந்து அவருக்கு தெரியும். அதை என்ன செய்வாரு, குறைவில்லாமல் கொடுப்பாரு. அதனாலதான் வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது, போதும் என்கிற மனதுடைய கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். உலகத்துல நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றும் இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பதே நிச்சயம். உண்ண உணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். சரிங்களா? ஆண்டவர் வசனம் வந்து ரொம்ப அழகா வந்து யார் சொல்லியிருக்குது, ஆண்டவர் நமக்கு அறிவுரையாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யணுமா, நமக்கு இருக்கிறவைகளை போதும் என்று நம்ம என்ன, ஏன்னு சொன்னா சொன்னது போல ஒன்றும் கொண்டு போக முடியாது. அதனால நம்ம அதிக பிரயாசப்படுறதுனால ஒன்றும் இல்லை, பிரயாசப்படாமல் இருந்தாலும் இல்லை, ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தர காத்திருக்கிறார். ஏற்ற வேளையில தருவார் என்ற விசுவாசம் நமக்கு வேணும். தேவபக்தி அதுதான் நமக்கு ரொம்ப ஆதாயமா இருக்கும். நம்ம உலகத்துல எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு ஆண்டுடைய அன்பையோ இல்லை ஆண்டவரை பற்றி மேல் இருக்கிற விசுவாசம் நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனாலதான் என்ன சொல்றாங்க, போதும் என்ற மனதோடு கூடிய தேவபக்தி ரொம்ப அவசியம். நமக்கு போதுன்ற மனசு வந்துச்சுன்னா தான் நம்ம என்ன செய்வோமா, தேவனை நோக்கி அமர்ந்திருந்து அவருடைய செய்கைகளை நம்ம தியானிப்போம். இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம், ஓடிக்கொண்டே தான் இருப்போம். உலக பொருட்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்போம். ஆனால் தேவனுடைய அன்பை நம்ம மறந்துடுவோம். ஏன்னு சொன்னா சாத்தான் அப்படிதான் இந்த கடைசி நாட்களில மக்களை வழிநடத்தி கொண்டு வருகிறான். சரிங்களா? அந்த மாதிரி அந்த வழிநடத்துல நம்ம என்ன செஞ்சிட விழுந்துடாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்க எல்லா காரியத்தை குறித்து நன்றி செலுத்தி அவரோடு கூட நம்ம இணைந்து ஜீவிப்போம் அப்படின்னு சொன்னா அவர் வரும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், இவரே எங்கள் ராஜா, இவருக்கு காத்திருந்தோம், இவர்கள் களி கூறுவோம்னு சொல்லி எப்படி அந்த கன்னிகைகள் 10 கன்னிகைகள் 5 கன்னிகைகள் உள்ள பிரவேசித்தாங்களோ அதே போல் நம்ம பிரவேசிப்போம். இல்லை அப்படின்னு சொன்னா, இல்லை நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு ஓடினா அந்த 5 கன்னிகள் மாதிரி நம்ம பின்தங்கி போய் விடாதபடிக்கு என்ன செய்யணுமா, ஆண்டுடைய வருகைக்காக காத்திருப்போம். பயபக்தியோட ஆண்டவருக்காக நம்ம காத்திருப்போம். அவருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. அதனால் நம்ம ஆயத்தப்படுத்தி கொள்வோம், மற்றவங்களை ஆதாயப்படுத்துவோம். தேவன் நமக்கு அதற்கான ஞானத்தையும் பலத்தையும் தருவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிறதான பரலோக தந்தையே சாமி, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ஒரு நல்ல காரியத்தை ஒரு புத்திமதியாக நாங்கள் எங்களுக்கு எடுத்துக்கொள்ளும்படியான காரியத்தை நீ எங்களுக்கு இன்று கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, போதும் என்கின்ற மனதோடு ஜீவிக்கத்தக்கதான ஞானத்தையும் பலத்தையும் தாங்க. எங்கள்கிட்ட மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாதபடிக்கு நாங்கள் நல்ல எண்ணங்களோடு ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. தேவ பக்தி உள்ள பிள்ளைகளாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. எங்கள் பாவத்துக்கு ஏற்றபடி எங்களை தண்டியாதபடிக்கு எங்களுக்கு பாவங்களை மன்னித்த ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. உடைய கிருபை ஒவ்வொருவரோடு கூட இருக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இந்த வேளையில கூட விசேஷமாக வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. இந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு சந்தோஷம் சமாதானம் கொடுக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஒருவருக்கும் ஆண்டவரே அதிக சோதனைகளுக்குள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்துங்க சுவாமி. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாலிப பிள்ளை பிரயாத்திலே உம்மை நினைக்கத்தக்கத பிள்ளைகளாக இருக்க நீ அவர்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையாக இருங்க சுவாமி. எங்களுடைய பாவங்கள்லாம் மன்னித்து ஆண்டவரே, உடைய ராஜ்யம் வரும்பொழுது ஆண்டவரே நாங்கள் உடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற அந்த தகுதியை பெற்றுக்கொள்வதற்கு உடைய கிருபையினாலே எங்களை இடைக்கட்ட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. அதுக்கு தடையாக இருக்கிற எல்லா குணாதிசயங்களையும் நாங்கள் விட்டு விலகி ஆண்டவரே உடைய அன்பிலே நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. இந்த காணொலி நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காணொலி நிகழ்ச்சிக்கு ஆண்டவரே இவ்வளவு காரியங்களும் செய்து உதவி செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இதை முயற்சி எடுத்து செய்கிற சகோதரருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்தை ஆசிரியர், மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவர் கைட்டு செய்கிற எல்லா காரியங்களும் கிருபை இருந்து வழிநடத்தி வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுறோம். இன்னும் அவர் அநேகருக்கான்ற ஆசீர்வாதமாக இருக்க நீர் உதவி செய்ய வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுறோம். இதற்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க சுவாமி. உடைய ராஜ்யம் வரும்பொழுது ஆண்டவரே நாங்கள் அதில் பிரவேசிக்கும் பொழுது இவர் எங்கள் ராஜா என்று சொல்லி உம்முடைய ராஜ்யத்தில் நாங்களும் பங்குள்ளவர்களாக இருக்க நீர் கிருபை செய்தல் வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தந்தையே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.